Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் இட்லி தோசைக்கு பதிலாக நல்லா சட்டுன்னு செய்யக்கூடிய நல்லா சூப்பரான டேஸ்டியான சாஃப்டான அரிசி மாவு புட்டு எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக ஒரு பத்தே நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. ரொம்ப டேஸ்டியாக நல்லா சூப்பராக இருக்கும். எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட்ற மாதிரி ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இப்போது இந்த சுவையான அரிசி மாவு புட்டு செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவை போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. மாவு நல்லா சூடாகணும். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வறுப்பட்டதும் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வறுத்து வச்சுருக்க இந்த அரிசி மாவை வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நீங்கள் ஏற்கனவே வறுத்த அரிசி மாவு வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் அதை வந்து ஒரு தடவை நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நல்லா சூடாக இருக்கும்போது நல்லாவே சாஃப்டாக வரும் புட்டு. இப்போ அரிசி மாவு நல்லா வறுத்தாச்சு, நல்லா சூடாயிருச்சு மாவு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் இதை வந்து மாற்றிக்கிறேன். இப்போ இந்த மாவு கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவு மாவுக்கு கால் கப்புக்கு கொஞ்சம் கூடுதலான தண்ணி வந்து தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி விரல் வச்சு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கை வச்சு அழுத்தி பிசையக்கூடாது. விரல் வச்சு இந்த மாதிரி வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. பூ மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். தண்ணி தெளித்து விட்டு தெளித்து விட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம புட்டு செய்கிறதுக்கே நல்லா சாஃப்டாக வரத்துக்கு இந்த பதம் வந்து நமக்கு கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னா புட்டு நல்லா சாஃப்டாக வருங்க. தண்ணி பத்தலைனாலும் புட்டு மாவாக இருக்க மாதிரி இருக்கும். தண்ணி அதிகமாக போயிடுச்சுனாலும் ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு கப் மாவு அப்படின்னா அரை கப்புக்கு கொஞ்சம் குறைவான அளவில் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பெசரி விடும்போது புட்டு நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், மாவு எடுத்து இப்படி கையில் பிடிச்சிங்கன்னா இப்படி அழகாக பிடிக்க வரணும். இப்படி விரல் வச்சு அழுத்தி விடும்போது இப்படி உடையணும். இந்த பதத்தில் இருந்துச்சுன்னா கரெக்டாக நம்மளுக்கு சாஃப்டான புட்டு கிடைக்கும். இப்போ நல்லா கை வச்சு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கட்டிகள் எதுவும் இருந்துச்சுன்னா நல்லா உடச்சி விட்டுக்கோங்க விரல் வச்சு. கை வச்சு இப்படி நல்லா பாருங்கள், அழுத்தி விட்டு பாருங்கள், நல்லா பிடிக்க வருது. இப்படி நல்லா வந்து சாஃப்டாக உடையுது. இதில் உங்களுக்கு கட்டிகள் நிறையா இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சு இப்படி நல்லா இப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா கட்டிகள் எல்லாம் உடஞ்சிரும். அல்லது வேறு மெத்தட், ஈஸியான மெத்தட்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த புட்டுக்கான மாவை மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸில் ஒரு ஒரு தடவை சுற்றி விட்டு எடுத்திங்கன்னா நல்லா தூள் தூளாயிரும், கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா ஈஸியாக நம்மளுக்கு கிடச்சிரும். இது கூட நம்ம சேர்க்க போகிறது வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை. இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன கப் எடுத்திருக்கேங்க சர்வ் பண்ணுறதுக்காக. இந்த கப்பில் நம்ம இப்போ புட்டுக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த கப்பில் வந்து நெய்யோ அல்லது எண்ணெயோ தடவி விட்டுக்கலாம். நெய் தடவி விட்டிங்கன்னா நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை இதில் ஃபஸ்ட்டு ஒரு லேயராக போட்டுக்கலாம். இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலை போட்டுக்கலாம். இதுக்கு மேலே நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த புட்டு மாவு, அதை வந்து போட்டுக்கலாம். புட்டு மாவு நல்லா கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்ததுனா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலாக எடுத்துக்கோங்க. இப்போ புட்டு மாவு போட்டாச்சு. இதுக்கு மேலேயே இன்னொரு லேயர் வந்து நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். அதுக்கு மேலே கொஞ்சமாக தேங்காய் துருவலும் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுருங்க. அதுக்கு மேலே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க புட்டு மாவு அதையும் போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி எல்லா கிண்ணத்துலேயும் நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு ஆறு பவுல் கிட்டே எடுத்து வச்சுருக்கேங்க. ஆறு பவுல்லையும் செட் பண்ணி வச்சிடுறேன். இது நம்ம வந்து திருப்பி போடும்போது நல்லா லேயர் லேயராக பார்க்கவே சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாங்க. அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா சூடாகட்டும். தண்ணி சூடானதும் இதில் ஒரு இட்லி பாத்திரத்தை வச்சிடலாம். இட்லி தட்டு வச்சு இட்லி தட்டுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பவுல் எல்லாத்தையும் வச்சிடலாம். சரியாக மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் இதை வேக வச்சு எடுத்தாலே போதுங்க. நல்லா மணக்க மணக்க நல்லா சூப்பரான சாஃப்டான உடனடி புட்டு ரெடி ஆயிரும். டிஃபனுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பத்து நிமிஷம் கிட்ட ஆயிருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மேலே எல்லாம் நல்லா வெந்திருக்கும். நீங்கள் தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பவுலை அப்படியே திருப்பி போட்டுடலாங்க. பார்க்கவே நல்லா லேயர் லேயராக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது நீங்கள் இப்படியேவும் சர்வ் பண்ணலாங்க. கூட கொஞ்சம் வாழைப்பழத்தை சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாஃப்டான சுவையான உடனடி அரிசி மாவு புட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி டிஃபனுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.